பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்றது மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் நம்மளை விட்டு வெளியில போக போகுது. புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது புதிய விஷயங்களுக்கான அனுமானங்களும் சிந்தனைகளும் மேலோங்க போகுதுன்ற மாதிரி நான் அமைப்பாக இருக்க போகிறது. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அதில் திறம்பட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு வந்து பொன்பொருள் ஆபணங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. நிறைய பல பேர் சொல்லிட்டு இருப்போம்ல, இந்த எப்பா இன்னும் எங்களுக்கு நைன்டிஸ் கிட்ஸ் எங்களுக்கு இன்னும் திருமணமே ஆகலை, பேசவும் மாட்றாங்க, பேசினாலும் கொண்டு போய் நின்று போகிறது, எங்களுக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்காதான்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்களே. ஸோ உங்களுக்கு ஒரு மங்களகாரகம் அப்படின்ற கூடிய அமைப்பு இந்த டைம் பீரியடில் ஒரு பேசி முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றத அமையுங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாற்றம்னு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாற்றம்ன்றது பிஃபோர் ஆஃப்டர்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிஃபோரான ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் முன்னாடி எடுக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு சில விஷயங்களில் பாதகத்தையும் சில விஷயங்களில் சாதகத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவு பண்ணணும். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யும்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில கிரகங்களுடைய அமைப்புகள் ஒரு மாதிரி ஆல்ரெடி நம்ம குழப்பவாதி தான் குழப்பவாதி தான் தெளிவாக முடிவெடுப்போம். ஆனால் இருக்கிறவங்களாம் குழப்பி விடுவோம்ல. அந்த மாதிரி இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் குழப்பங்கள் ஒரு மன மதிசலனம் அப்படிங்கிற நிலை இருக்கிறதுனால கவனமாக தீர்க்கமாக தெளிவாக ஒன்றுக்கு நாலு முறை பரிசீலனை செஞ்சு இதை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதுல முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது.